Hallelujah, amen, hallelujah. Hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசு அன்புக்குரிய இறை மக்களே, மீண்டும் மறுமுறை இந்த ஞாயிற்றுக்கிழமையில இறை வார்த்தை வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இன்று ஆகஸ்ட் நான்காம் தேதி அனைத்து பங்கு தந்தையர்களுக்கும் பாதுகாவலராக இருக்கின்ற தூய மரிய வியானியினுடைய விழா நாள். எனவே நம் ஒவ்வொருவருக்கும் இன்றைய கடமை என்பது நமக்காக பணியாற்ற இறைவனால் அனுப்பப்பட்டிருக்கின்ற நம்முடைய பங்கு தந்தையர்களுக்காக நாம் சிறப்பாக ஜபிக்க வேண்டும். தூய மரிய வியானியைப் போல ஆன்மாக்கள் மீது ஆர்வம் கொண்ட குருக்களாக இருக்க ஆண்டவரே எம் பங்கு தந்தையரை நீர் ஆசீர்வதியும் என்று நாம் சிறப்பாக இன்று அவர்களுக்காக மன்றாடுவோம். குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே பொதுக்காலம் பதினெட்டாம் ஞாயிறு யோவான் எழுதிய நற்செய்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஐந்து வரை உள்ள இறை வார்த்தைகளை நாம் தியானிக்கிற பொழுது, தங்களுடைய உடலின் பசியை முன்னிட்டு ஆண்டவரை தேடி வருகின்ற மக்களுக்கு நாம் தேட வேண்டிய உண்மையான உணவு எது என்பதை ஆண்டவர் நமக்கு இங்கே கற்றுக் கொடுக்கின்றார். தூய சவேரியாருடைய வாழ்க்கையில் அவர் அழைத்தல் பெறுவதற்கு காரணமாக இருந்த ஒரு நிகழ்வு உண்டு. தூய சவேரியார் தான் வாழ்ந்த அந்த நாட்களிலே லிஸ்பனிலே மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருக்க அவர் உழைத்து கொண்டிருக்கிறார். புகழப்படக்கூடிய ஒரு பேராசிரியராக நான் மாற வேண்டும், மிகப்பெரிய ஒரு ஞானியாக அறியப்பட வேண்டும் என்ற ஒரு ஆவலோடு தன்னுடைய கல்வியை முன்னெடுத்து செல்லுகிற பொழுது தூய இன்னாசியார் ஆண்டவருடைய வார்த்தையை மேற்கோள் காட்டி அவரோடு சொல்லுகிறார், சவேரியாரே, உலகம் முழுவதையும் நீ தனதாக்கி கொண்டாலும் உன்னுடைய ஆன்மாவை நீ இழப்பாயெனில் என்ன பிரயோஜனம்? இந்த வார்த்தை மீண்டும் மீண்டும் அவருக்கு அவர் இவர் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். இந்த வார்த்தையை உள்வாங்க ஆரம்பிக்கின்ற தூய சவேரியார் அதை தியானிக்கின்றார். அந்த வார்த்தை அவருக்குள் கடந்து சென்று அவருடைய நாட்டத்தை, உலகத்தின் மீதுள்ள நாட்டத்தை இயேசுவின் மீதுள்ள ஒரு நாட்டமாக அது மாற்றுகிறது. அன்பார்ந்தவர்களே, மனித வாழ்க்கையிலே பசி என்பது எப்பொழுதும் நிரந்தரமானது. பசி எடுக்காத ஒரு மனிதனும் கிடையாது, தாகம் எடுக்காத ஒரு உயிரினமும் கிடையாது. இந்த மண்ணில் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களும் பசியாலும் தாகத்தாலும் வேதனைப்படுகிறது தான்.
எனவேதான் உணவுக்காக, தண்ணீருக்காக சில நேரங்களிலே நாம் விலங்குகளை பார்க்கிறோம், பல கிலோமீட்டர்கள் நடந்து போய் கொண்டிருக்கும். மனிதனும் உணவுக்காக, தண்ணீருக்காக அன்றாடம் போராடி கொண்டே இருக்கிறான். எனவேதான் இங்கே நற்செய்தியில் கூட இயேசு கிறிஸ்துவை நாடி மக்கள் வருகிறார்கள். எதற்காக? ஐந்து அப்பங்களை ஐயாயிரம் பேருக்கு ப-, பழுகி பெருகச் செய்து ஆண்டவர் கொடுத்தாரே, நீ இவருக்கு பின்னாடி போனா நாம உழைக்காமலேயே சாப்பிட்றலாமோ, வேலை செய்ய தேவையில்லையே, நல்ல உணவு கிடைக்குமே என்ற ஒரு ஆவலோடு அவர்கள் அடையாளங்களை தேடி வருகிறார்கள். இங்கே இவர்களுடைய தேடல், இவருடைய பசி என்பது ஆண்டவர் மீது கொண்டிருக்கிற பசியோ ஆண்டவருக்கான தேடலோ அல்ல, தன் உடலின் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு பசியாக இங்கே இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே நம்முடைய ஜெபங்களை எல்லாம் ஒன்று ஆராய்ந்து பார்க்கிற பொழுது நம்முடைய ஜெபத்திலும் இந்த ஒரு தேடல் இருக்கிறது. நம்முடைய உடல் தேவைகளை, கண்ணின் தேவைகளை, மனதின் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு ஜெபங்களாக நம்முடைய ஜெபங்கள் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில காணப்படக்கூடிய கு-, குறைகளை எல்லாம் அடையாளம் கண்டு கொண்டு அந்த குறைகளை பொருட்களாலும் உலகத்தினுடைய தேவைகளாலும் நிறைவேற்றிக் கொள்ளவ, நிறைவேற்றிக் கொள்ள மனிதன் அன்றாடம் போராடி கொண்டிருக்கின்றான். ஆனால் ஒரு கிறிஸ்தவனுடைய தேடல் என்பது பொருட்களுக்கான தேடல் அல்ல, கண்ணின் இச்சைகளை நிறைவேற்றுவதற்கான தேடல் அல்ல, நாவின் சுவையை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு தேடல் அல்ல, மனதின் விருப்பங்களையும் உடலை அலங்காரப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு தேடல் அல்ல. மாறாக நீங்களும் நானும் தேட வேண்டியது நம்முடைய ஆன்மாவுக்கான ஒரு தேடலாக இருக்க வேண்டும். அந்த ஆன்மாவுக்கான தேடல் என்பது இயேசு கிறிஸ்து நம்மில் நிறையாமல் அந்த தேடல் முடிவடையாது. என் அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு என்னுடைய பசி எதுவாக இருக்கிறது? என்னுடைய பசி உலகின் தேவை நிறைவேற்றக்கூடிய பசி என்றால் அது நிறைவேற்றப்பட்டாலும் அது ஒரு நாளும் தீராது. உலகத்தினுடைய பசியும் உலகத்தின் தாகமும் அது ஒரு நாளும் நிறைவடையாது. ஆனால் நிறைவடைகின்ற பசி என்பது நம்முடைய ஆன்மாவின் பசி. அங்கே இயேசு என்னில் ஆன்மாவுக்குள் நிறைகிற பொழுது என் வாழ்வு நிறைவுள்ளதாக மாறுகிறது. என் அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம் நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு நான் எதை தேடிக்கொண்டிருக்கிறேன்? என்னுடைய வாழ்வினுடைய ஆசைகள் எதை நோக்கி இருக்கிறது? சிலுவையிலே, கல்வாரி மலையிலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசுவுக்கு அருகில் இரண்டு கள்வர்கள் சிலுவையிலே அறையப்பட்டு கிடக்கிறார்கள். இந்த ரெண்டு பேருமே இரண்டு விதமான பசியை வெளிப்படுத்துறாங்க. ஒன்று, இடது பக்கம் உள்ள ஒரு கள்வன், அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நாம் சிலுவையில் அறையப்பட்டு கிடக்கிறோம். நீ கடவுளின் மகன்தானே, உனக்கு அதிகாரம் இருக்கல்லையா, என்னை கீழே இறக்கி விடு, நான் போய் இந்த உலகத்தை இன்னும் சுவைக்க வேண்டும், இந்த உலகத்தில் இன்னும் வாழ வேண்டும், எனக்கு இந்த உலகத்துக்குள் கடந்து சென்று நான் இதுவரை என்னவெல்லாம் அனுபவிக்க முடியலையோ அதையெல்லாம் அனுபவித்து விட்டு வர வேண்டும் என்ற ஒரு சிந்தனை. அதைத்தான் அவன் வெளிப்படுத்துகிறான். ஆனால் அந்த அந்த ஆசை கொண்ட மனிதன் அந்த ஆண்டவருக்கு அருகில் இருந்த பொழுது அந்த ஆசை அவனுக்கு நிறைவேறியதா? அவனுடைய உடல் பசி நிறைவேறியதா என்றால் நிறைவேறவில்லை. ஆனால் இன்னொரு பக்கம் இருக்கிற கள்வன், நாம் எல்லாம் பைபிள்ல செல்ல பேர் வச்சு சொல்றோம் இல்லையா, நல்ல கள்வன், அவன் நல்லவனாக மாறியது எப்படி தெரியுமா? தனக்கு அருகில் இருக்கிற ஆண்டவர் யார் என்பதை கண்டு கொண்டு தன் உடலின் பசியை அல்ல அவன் தேடியது, தன் ஆன்மாவின் பசியை தேடுகிறான். ஆண்டவரே, நீர் விண்ணுலகிற்கு வருகிற பொழுது என்னையும் நினைவு கூரும் என்று சொல்லி தான் செய்த தவறுகளுக்காக எல்லாம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டுக்கொண்ட பொழுது அங்கே அவன் இயேசுவால் நிரப்பப்படுகிறான். அதைத்தான் ஆண்டவர் இன்றைய நற்செய்தியிலே சொல்லிக் கொடுக்கிறார். நீங்கள் தேடும் உணவு உங்களுக்கு அழிவை கொடுக்கும், அது அழிந்து போகும் உணவு. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு புதிய உணவை கொடுக்கிறேன். அந்த உணவு நானே, வாழ்வு தரும் உணவு நானே. என்னை உட்கொள்கிறவனுக்கு பசி எடுக்காது, என்னை உட்கொள்கிறவனுக்கு தாகம் எடுக்காது. அதன் நிலையான உணவாக உங்களுக்கு இருக்கிறது. என் அன்புக்குரிய ஒரே மக்களே, சிந்தித்து பாருங்க. இன்னைக்கு என்னுடைய பசி என்பது என் உடலின் பசியாக இருக்கிறதா, ஆன்மாவின் பசியாக இருக்கிறதா? ஆன்மாவின் பசி என்றால் நாம் இயேசுவுக்கு அருகில் இருக்கிறோம். இந்த உலகத்தின் தேவைகளை எல்லாம் நான் எவ்வளவுதான் நிறைவேற்றி நிறைவேற்றி கொண்டே இருந்தாலும் அது எனக்கு ஒரு நாளும் நிறைவை கொடுக்காது. ஒன்று பெற்றால் இன்னொன்று இல்லையே இல்லையே என்ற ஏக்கம் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் நம்முடைய வாழ்வுக்கு நிறைவு தரக்கூடிய ஒரே ஒரு பசி, ஒரே ஒரு தாகம் என்பது இயேசுவை சொந்தமாக்கிக் கொள்வது மட்டும்தான். எனவே இன்றைய நற்செய்தி வழியாக ஆண்டவர் சொல்லுகின்ற வாழ்வு தரும் உணவான இயேசுவை நாம் சொந்தமாக்கிக் கொள்வதற்கு இந்த திரு இன்றைய நாளிலே நாம் சிறப்பாக ஜெபிப்போம். அன்பு தந்தை இறைவா, நீரே வாழ்வு தரும் உணவு என்பதை நாங்கள் உண உணருகின்றோம் ஆண்டவரே. தூய சவேரியார் ஆன்மாவின் உணவாக இருக்கிற உம்மை கண்டு கொண்டு தன் வாழ்வு முழுவதை உமக்காகவே அர்ப்பணித்தது போல நாங்களும் எங்கள் வாழ்க்கையிலே நிலையான உணவாயிருக்கிற உம்மையை சொந்தமாக்கிக் கொள்ள எங்களுக்கு அருள் தாரும். அன்னை மரியாளே, வாழ்வு தரும் உணவான இயேசுவை சுமந்த தாயே, நாங்களும் அந்த இயேசுவை எங்கள் வாழ்வில் சுமக்க எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.